இது என்ன இருக்கு?
பாம்பாடும்பாறை எஸ்டேட்.
இப்படி அழகா இருக்கு.
வா தள்ளி வா, ரோடு ரோடு பக்கம் போகாத,
ஏய் இந்த பூவை பாருங்க.
தள்ளி வா.
பாரு கரடு மாதிரி இது பாருங்க, இங்க பாருங்க.
செம்மையா இருக்கு பாரு பிளேஸ். தள்ளி வா,
இந்த பூவை அப்படியே ஒன்னு ஒன்னா பிச்சு பிச்சு காட்டுறேன்.
செம்மையா இருக்கு பாரு இந்த பூ எவ்வளோ
வாவ், அழகா இருக்கு. எல்லாமே அழகா இருக்கு.
ரோஸ் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ரோஸ். வாவ்,
நிறையா பூ இருக்குல்ல.
எப்படி அழகா வெட்டி இருக்காங்க
ஆமாம் வா, போதும் உள்ளார கார்டன். ஏய் மழை வந்துருச்சு வா.
பாத்தி வா. அத்திப்பழம் தான் அது.
ஆமாம் இது அத்திப்பழம் தான்.
இன்னும்
காயா இங்கே பாரு, கீழெல்லாம் பாரு எப்படி வச்சிருக்குங்க. கீழெல்லாம் விட்டுருக்கு.
முளைச்சிருக்கா புடிங்க. இந்த இது பழம்
ஏன் முளைச்சிருக்கு? இது பெருசாகும். இதெல்லாம் வந்துட்டு இப்போதான் பிஞ்சா இருக்கு.
இந்த
ம் இது பார்த்தியா எப்படி இருக்குன்னு? ஏ எவ்வளோ காய் விட்டுருக்குன்னு பாரு அத்திப்பழம். மரம் பாரு மேலே வரைக்குமே காய்க்குது ஃபுல்லாகவே.
செம்மையா இருக்கு. ஒரு பழம் கூட இல்லையே.
இது காய் இப்போதான் கொஞ்சம் இது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகணும், ஒரு மாதம் ஆகணும்.
இது
இது ஏ இங்கே பாரு, சுற்றியும் கீழே வரைக்கும் இருக்கு பாரு.
இங்க பாருங்க.
ஆ பாரு பாரு பாரு. ஆ செமையா இருக்கு. எவ்வளோ காய் இருக்கு பாரு, நிறைய காய் இருக்கு. கீழெல்லாம் முளைச்சிருக்குறா நிறையா.
ஆமா, இங்க பாத்தீங்களா பழம்? வீடியோல காமிக்கலாம்டா.
ஏ இங்க பாரு, இந்த பக்கம்லாம் வேற செமையா இருக்குல்ல.
இதான் பழம்.
எங்க பழத்தை காட்டி நல்லா பழம்.
பழம் பழம் இது சாப்பிட முடியுமா?
ஆ ஆ
இங்க பாருங்க, கொத்து கொத்தா
ஏ இங்க ஒரு பழம் இருக்கு பாரு. இப்படி நான் படிச்சு தரேன்.
இதான் தாங்க நான் எடுக்கிறேன், தள்ளுங்க.
இப்படி இப்படி நான் படிச்சு தரேன். பார்த்து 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 பூ பூச்சி.
தான் இருக்கு.
இந்தா அங்க ஒரு பழம் இருக்கு பாரு. பார்த்து அங்க ஒரு பழம் இருக்கு.
இதானே நீ தொட்டை விழுந்துருச்சு.
ஆ இந்த அங்க ஒரு பழம் இருக்கு பாரு மேல.
மூணு வாரத்துக்கு மூணு மட்டும் பிடிங்க.
ம்
நல்லா பழுத்த பழம்.
இங்க பாரு.
அதை விட
ம் சரி போலாமா?
அதுதான்
சும்மையா இருக்குல்ல.
நாங்க புடுங்குவோம்.
ஆ வடி திட்டுவாங்க.
ஏய் கட்டி வச்சிருக்காங்க.
ஆமா க்ளோஸ் அப்.
கிளாஸ் கிளாஸ் அங்கனக்குள்ள சோப் கலர்ல இருக்கு மாங்காய்.
ஆ எங்க ஒரு
அங்காரு காய்ங்க இங்க வருங்க.
நட நட பக்கத்துல இருக்கு.
இது இங்க கொத்து கொத்தா இருக்கு.
பெரிய பழமா பார்த்து பறிக்கணும். பேசா பார்த்து கீழே போ, கீழே போய் பறிச்சுட்டு வா. பார்த்து பறி. ஆ இந்த உருண்டை உருண்டையா இருக்கு பாரு. பெரிய பழமா பார்த்து பறி. ஒரு ரெண்டு மூணு பறிச்சா போதும். சரியா? போதும் வா.
மூணு கீழே ஒண்ணு கிடக்கு வேஸ்டா.
போதண்டா வாடா.
இதான் பழம், சுவையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அது காய் தான் பண்ண பழுத்த மாதிரி.